போகும்போது கள்ளச்சாராயம் குடித்து பல்வேறு நபர்கள் தொடர்ந்து இறந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்துச்சு. தொடக்கத்துல வந்து அவர்கள் வந்து வாந்தி, மயக்கம் இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதன் பிறகு அதிகமாக அதிகமாக இதோட தீவிரம் அதிகமாக, இறப்பு அதிகமாக, அதோட விசாரணை அதிகமாக போகும்போது என்ன காரணம்னு தேடும்போது கள்ளச்சாராயம் தான் குடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல வந்தும் ஒத்துக்கிட்டாங்க. தொடர்ந்து மருத்துவமனையில அதிகமாக மக்கள் வந்து போய் சேரக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்க்கும்போது கள்ளச்சாராயம் அதிகமாக குடிச்சிருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு இந்த நேரம் வரை 39 நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. குறிப்பிட்டு 39 நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. 24 பேர் வந்து 24 பேருக்கு மேல வந்து தீவிர சிகிச்சையில இருக்காங்க. கிட்டத்தட்ட 140 பேர் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இன்றைக்கு காலையில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக போய் மக்களை போய் சந்திச்சாங்க. மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய அவர்களை வந்து போய் சந்திச்சு அவர்களுக்கு வந்து ஆறுதல் கூறினாங்க. அதன் பிறகு mk stalin அவர்கள் வந்து வரலனாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. அவங்க நேரடியாக போய் மக்கள்கிட்ட போய் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் vijay அவர்கள் கட்சி தொடங்கியிருந்தாரு. தொடர்ந்து அறிக்கைகளாகவே வந்துகிட்டு இருந்துச்சு. நேரடியாக வந்து களம் காணலை, நேரடியாக வந்து மக்களை பார்க்கல, எந்த ஒரு பிரச்சனைக்கும் நேரடியாக பேசலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் நேரடியாக கள்ளக்குறிச்சி பாதிக்கப்பட்ட கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இந்த நபர்களை வந்து நேரடியாக போய் சந்திக்கிறாரு. அவர்களுக்கு ஆறுதல் கூறிட்டு அதே மாதிரி நிவாரணமாகவும் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போதைக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்கார் vijay அவர்கள். கிட்டத்தட்ட 39 நபர்கள் இறந்த நிலையில வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லோருமே வந்து ஆறுதல் சொல்லியிருந்தாங்க, கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வந்து கண்டனம் அறிக்கை இது கொடுத்திருந்தாங்க. வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லியிருந்தாங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய வைகோ அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து கண்டன குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம்னா, இதற்கு முன்னாடியே மரக்காணம், விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணம் போன முறை வந்து 10 பேர், கிட்டத்தட்ட 10 பேர் வந்து இறந்திருந்தாங்க. அதற்கு 10 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற அளவுல வந்து அரசு கொடுத்திருந்தாங்க. அதற்கும் பெரிய விமர்சனம் வந்துருந்துச்சு. அதன் பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே வந்து விழுப்புரம் செங்கல்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த கள்ளச்சாராய மரணம் இருந்தது. இந்த முறை வந்து கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 39 பேர் இறந்திருக்காங்க, 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சம்பவம் இருக்கு. இந்த சம்பவத்துல வந்து தொடக்கத்துல எப்படி இருந்ததுன்னா, ஒரு நபர் வந்து இறந்ததாகவும் அதற்கு அந்த இறப்புக்கு வந்த நபர்களும் இதே கள்ளச்சாராயத்தை குடித்ததுனாலும் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கு, தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரசு சரியா நடவடிக்கை எடுக்கலையா, காவல்துறை அரசு சரியா நடவடிக்கை எடுக்கலையா, காவல்துறை வந்து சரியா நடவடிக்கை எடுக்கலையாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. காவல்துறையில இருந்தவர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு அரசு தரப்பிலிருந்து பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தான் இருக்கு. vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி சிஏஏக்காக அறிக்கை கொடுத்திருந்தாரு. சிஏஏ அறிக்கை கொடுக்கும் போதும் அதை பற்றி முழுமையான ஒரு தெளிவான ஒரு அறிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் பிஜேபி தரப்புலேருந்து வச்சிருந்தாங்க. திமுக தரப்புலேருந்து என்ன மாதிரியான குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்கன்னா, vijay அவர்களுக்கு சிஏஏ பற்றி இன்னும் முழுமையாக தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு vijay அவர்கள் தொடர்ந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. எல்லாவற்றிற்குமே வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, எதுக்குமே வந்து முழுமையான ஒரு அரசியலோட ஒரு பேச்சு இல்லை, மக்களை வந்து நேரடியாக பார்க்கல, ப்ரெஸ் மீட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இன்றைக்கு vijay அவர்கள் நேரடியாக வந்து கள்ளக்குறிச்சி போறாரு. காலையிலே வந்து அவர் வந்து அறிக்கை கொடுத்திருந்தார். காலையிலே அறிக்கை கொடுத்ததுல என்ன இருந்துச்சுன்னா, அரசின் நிர்வாகத்தோட அலட்சியம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. முக்கியமா அந்த வார்த்தையை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தது வந்து திமுக அரசை வந்து நேரடியாக சாடுறாரு. இதற்கு முன்னாடி வரைக்கும் 2024 தேர்தல் முடிந்தது. அதுல வந்து சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற நபர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவினருக்கு வந்து வாழ்த்து சொல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போ அவர்கள் வாழ்த்து மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு விமர்சனம் வந்துச்சு, நேரடியாக அரசியலுக்கு வாங்க vijay அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய நிறைய விமர்சனங்கள் வந்து இணையதளத்துல போயிட்டே இருந்துச்சு. vijay ரசிகர்களுக்கும் திமுக தரப்பினருக்கும் இந்த நேரடியாக அரசியலுக்கு வாங்க, நேரடியாக வந்து மக்களை சந்திங்க, நேரடியாக பாருங்க, நேரடியாக அரசியல் பேசுங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. இன்றைக்கு அது அந்த இதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுல வந்து நேரடியாக களத்துல இறங்கிட்டோம் அப்படிங்கிற அளவுல தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா vijay அவர்கள் இந்த நேரடியாக அங்க போயிட்டு கள்ளக்குறிச்சியில போய் பார்த்து ஆறுதல் கூறிட்டு அப்படியே வந்து அவர்கள் நிவாரணம் கொடுக்க போறாரு. இதற்கு முன்னாடியே vijay அவர்கள் நீட் தொடர்பாக நீட்டால வந்து இறந்த அனிதா அவர்களுடைய குடும்பத்திற்கு நேரடியாக போய் பார்த்து ஆறுதல் கூறியிருந்தாரு. அதே மாதிரி தூத்துக்குடியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸ்டெர்லைட்னால வந்து ஸ்டெர்லைட்டுக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு 13 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அந்த 13 பேர் கொல்லப்பட்ட நிலையில வந்து அவர்களோட குடும்பத்துக்கும் நேரடியாக போய் vijay அவர்கள் வந்து பார்த்திருந்தாரு, அங்க ஆறுதல் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி சம்பவங்களை வந்து அவர்கள் வந்து நடிகராக இருக்கும்போது செய்த ஒரு நிகழ்வுகள். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி தொடங்கியிருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கிய பிறகு ஒரு நேரடியாக போய் பார்க்கக்கூடிய நேரடியாக ஒரு அரசியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அரசின் மீதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. மற்ற நிகழ்வுகளை தாண்டி இது வந்து முக்கியமான நிகழ்வு. 39 மரணங்கள் நடந்திருக்கு. இதுல வந்து vijay அவர்கள் பேசும்போது இது இன்னும் இந்திய அளவுல தமிழகத்தை தாண்டி இந்திய அளவுல பேசப்படும் ஒரு நிகழ்வா இருக்கு. தொடக்கத்திலே வந்து இத்தனை மரணங்கள் வரும்போது இது இந்திய அளவுல பேசப்பட்ட நிலையில வந்து vijay அவர்கள் வருகிறார்கள் அப்படிங்கிற போது இன்னும் இது வந்து தீவிரமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அரசியல் வட்டாரங்களை இது வந்து சொல்லப்படுது.
குறிப்பா vijay அவர்கள் இந்த நிகழ்வுக்கு பிறகு தொடர்ந்து எல்லா அரசியல் நிகழ்வுகளையும் பங்கேற்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியோட கொள்கைகள் சொல்லல, கட்சியோட கொடியை அறிவிக்கல இப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கு. இருந்தாலும் முதல் மாநாட்டில் தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த முறை நேரடியாக கள்ளக்குறிச்சி இஷ்யூல போயிருக்காங்க. இதன் பிறகு பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாள்ல கட்சியோட கொடியோ கொள்கைகளோ அறிவிக்கலாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கட்சியோட கொள்கைகள் வந்து முதல் மாநாட்டில் தான் சொல்ல போறாங்க. கொடி வந்து இந்த பிறந்த நாள்ல வந்து சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு 28ஆம் தேதியும் அதன் பிறகு அடுத்த மாதமும் வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து 28ஆம் தேதி வந்து கொடுக்க போறாரு, பரிசு பொருட்கள் பரிசு கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு இருக்கு. அதை தொடர்ந்து அரசியல் நிகழ்வுல தொடர்ந்து பங்கேற்பார், அரசியல் பேச போகிறார் vijay அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமா இது அமைஞ்சிருக்கு. vijay அவர்கள் நேரடியா போறது வந்து இந்திய அளவுல தமிழக அளவுல எல்லா மக்களும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராய மரணம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி இல்லாம தொடர்ந்து வந்து இது நடந்துகிட்டே இருக்கு. கள்ளச்சாராயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சியில இல்லை அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்க. இருந்தாலும் 2020 ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதற்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியிலையும் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு அப்படின்ட்டு திமுகவினர் குற்றம் சாட்ட வைக்கிறாங்க. 2016 பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க் வந்து தேவையில்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க் வந்து நீங்க குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டம் இருந்துச்சு. தொடர்ந்து 2016 தேர்தலில் வந்து டாஸ்மாக்கு எதிரான மது ஒழிப்பு, மது விலக்கு தேவை அப்படின்ட்டு தொடர்ந்து குரல் இருந்துச்சு. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாறினது. அதே மாதிரி சமீபத்துல தேர்தல் பரப்புரையில உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின்ட்ட வந்து நீங்க மதுவிலக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, 2016 என்னுடைய தாத்தா வந்து கருணாநிதி அவர்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாரு, ஆனா நீங்க அப்போ ஓட்டு போடல அப்படின்னு சொன்னாரு. இது ஒரு பதிலா ஒரு அமைச்சர்கிட்ட இருந்து இந்த மாதிரி பதில் வரலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கனிமொழி அவர்கள் வந்து இளம் விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டுல வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அதிமுக ஆட்சியில வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த முறை அந்த மாதிரியான விதவைகள் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கான பதிலே சொல்லாம நகர்ந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க்குங்கிறது பெரிய ஒரு சிக்கலாவே இருக்கு. ஏன்னா ஒரு உயிர் போகுது அப்படிங்கிறதை தாண்டி இதுல வந்து பெரிய சிக்கல் இருக்கு. என்னன்னா பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருக்கு. அதே மாதிரி அவங்களோட குடும்பம் இப்போது ஒரு 39 பேர் இறக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய தாய் வந்து இனிமே வந்து பொருளாதார ரீதியாக அவங்க மேல வர வேண்டிய தேவை இருக்கு. அவர்களோட குழந்தை வந்து தனித்து விடப்படுது. இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு. இது ஒரு குடும்பமா வந்து பெரிய சிக்கலை வந்து எதிர்நோக்க வேண்டிய சூழல் இருக்கு. இது வந்து ஒரு கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அப்படின்னு ஒரு சொன்னாலும் இது ஒரு விபத்து கிடையாது, ஒரு கார் விபத்தோ ஏதோ கிடையாது. அரசு நினைத்திருந்தால் அதை தடுத்திருக்க முடியும். ஏன்னா பல்வேறு சம்பவங்கள் இதற்கு முன்னாடி சேலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுல என்ன சொன்னார்னா, நான் வந்து டாஸ்மாக்லேருந்து தனியாக வந்து கள்ளத்தனமாக வந்து விற்கிறாங்க அப்படின்ட்டு நான் ஒரு புகார் கொடுத்தேன். அந்த புகாரை வந்து போலீஸ் எடுக்காம யார் விற்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து என்னுடைய எண்ணெய் கொடுத்துட்டாரு. அந்த கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய நபர் என்னை மிரட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாராயம் பெரிய அளவுல இளைஞர்களை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இது குறைக்கப்படணும், மதுவிலக்கு கொண்டு வரப்படணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு தொடக்கத்துல இருந்தது. அதன் பிறகு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கஞ்சாவா இருக்கட்டும், மெத்து, இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் அதிகமாகிட்டே இருக்கு. இதனால மக்களோட மனநிலை பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்பட்டிருக்கு. இது வந்து குறைக்கணும், அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் பெரிய போராட்டமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதங்கள்ல நடந்த சம்பவங்களை பார்த்தோம்னா கஞ்சா போதையால நடந்த கொலைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி மருத்துவமனையில ஒரு தாக்குதல் ஈடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி பேருந்துகள்ல வந்து தாக்குதலில் ஈடுபடுறாங்க. இளைஞர்களோட வாழ்வாதாரம் வந்து போகுது, இளைஞர்களோட வாழ்க்கையே இதுல முடியுது அப்படின்ற ஒரு போதைங்கிறது பெரிய ஒரு சிக்கலா இருக்கு. தொடர்ந்து இதற்கு முன்னாடி vijay அவர்கள் மீதே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, நீங்க வந்து போதை கலாச்சாரத்தை கொண்டு வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அவர் வந்து தெளிவா ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, நான் எது நல்லது சொல்றேனோ நல்லதை எடுத்துங்க, கெட்டதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த முறை அதே மாதிரியான ஒரு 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 அறிக்கையும் கொடுத்திருக்காரு. இது வந்து தவறான ஒரு விஷயம், அரசு வந்து அலட்சியத்துல வந்து நடந்திருக்கு, இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நேரடியா போகும்போது அங்க வந்து பிரஸ் மீட்டை வைப்பாரா, நேரடியா வந்து பத்திரிகைகளுக்கு வந்து பேட்டி கொடுப்பாரா அப்படிங்கிறது தொடர்ந்து அரசியல் வட்டாரத்துல பேசப்பட்டிருக்கு. ஏன்னா நேரடியா பேசினார்னா முதல் ஒரு அரசியல் பேச்சா இருக்கும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அறிக்கைகள் மட்டுமே சமர்ப்பிக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ வந்து நேரடியா பேசினா முதல் vijay அவர்கள் பேசக்கூடிய முதல் அரசியல் பேச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. vijay அவர்கள் நேரடியா போகும்போது இந்த விஷயம் வந்து இன்னும் பெரிய அளவுல பேசப்படும். vijay அவர்கள் ஒரு பதிவு செய்யும் போதே அது வந்து தமிழகத்துல காலை தொடங்கி அது பெரிய அளவுல பேசப்பட்ட நிலையில அவர் நேரடியா போகுங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வா இருக்கு. தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு ஒரு தற்காலிகமான நடவடிக்கைகள் எடுக்காம ஒரு தீர்வு, முக்கியமான தீர்வா எடுக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழக அரசியல் களத்துல இருந்தாலும் சொல்லி தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான ஒரு கோரிக்கையா இருக்கு. அரசு நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா பல்வேறு பல்வேறு தரப்பினர் வந்து மது ஒழிப்பு வேணும், மது விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 500 கடைகளை வந்து நாங்கள் மூடுறோம் அப்படின்னு தொடக்கத்துல சொன்னாங்க. அதான் மூடலை. அதன் பிறகு வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு, இந்த கோரிக்கை தொடர்ந்துகிட்டே இருக்கு. கஞ்சா போதை, இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் இதற்கு முன்னாடி வந்து பல்வேறு சம்பவங்கள் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் இப்போது கள்ளச்சாராயம் மீண்டும் பேசப்படுது. மீண்டும் பேசப்படும் போது இது அப்படியே அடுத்த கட்டமா இது மக்கள் மறந்துட்டு போயிடுவாங்களா, இல்ல அரசும் இது வந்து தற்காலிக தீர்வு எடுத்துட்டு போயிருமா? மீண்டும் இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் மரணம் நடக்கக்கூடாதுங்கிறது எல்லாருடைய எண்ணமா இருக்கு. அரசு சரியா நடவடிக்கை எடுக்குமா? இதன் பிறகு பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இது இந்த நிகழ்வோட இது நிறுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் மக்களோட கோரிக்கையாகவும் இருக்கு, அரசோட கோரிக்கையா இருக்கு. vijay அவர்கள் நேரடியா இந்த களத்துல நேரடியா போய் இறங்குறது, நேரடியா போய் பார்க்கறதுங்கிறது இந்த பிரச்சனையை வந்து பெரிய அளவுல கொண்டு போகும். இதற்கான தீர்வு, சரியான தீர்வு கிடைக்கும்ங்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களோட பேச்சு.